எல்லாருக்கும் வணக்கங்க. நம்ம Snegithi Foods எள்ளு வாங்குறதுக்காக சிவகிரி போயிருக்குங்க. நீங்கள் பார்க்குற சிவகிரி ஒழுங்குமுறை விற்பனை கூடம் இங்கே வந்து எள்ளு ஏலத்துக்கு வருதுங்க. நமக்கு தரமான எள்ளு வேணும்னா இந்த பகுதியில் இருக்கிற விவசாயிகளை வந்து பார்த்திங்கன்னா சுற்று வட்டார ஒரு ஐம்பது கிலோமீட்டர் எழுபது கிலோமீட்டர் வரைக்கும் எள்ளு விற்பனை பண்ண வராங்க. உங்களுக்கு பார்த்தா தெரியும், எல்லாம் நின்றுருக்காங்க. இப்போ வந்து என்னென்னா ஏலம் போயிட்டுருக்குங்க. பாருங்கள், இது வந்து முதல் குடோனு. இங்கே தான் நம்ம ஏலம் எழுதணும். ஆக்சுவலாக எள்ளு வந்து நிறைய முதலீடுங்க. எனக்கு தேவை ஒரு ஒரு டன்னுங்க. ஒரு டன்னுங்கிறது ஒரு மூட்டை வந்து எண்பது கிலோ வரும். நான் வந்து ஒரு மூணு பேட்ச் எழுதினேன். இப்போ காட்டுறது வந்து நான் எழுதின பேட்சுங்க. பாருங்கள், நாற்பத்தி ரெண்டு, நாற்பத்தி ரெண்டு, நாற்பத்தொன்று, நாற்பதுங்க. இந்த மூணு பேட்சும் எனக்கு எள்ளு நல்லா திருப்தியாக பிடிச்சிருந்துச்சு. நல்லா குவாலிட்டி வந்து பார்த்திங்கன்னா எந்த ஒரு பாலையும் இல்லாமல் நல்லா தரமான எள்ளாக இருந்துச்சு. அதனால் இந்த மூணு மூணு லாட்டு மட்டும் தான் நான் எழுதினேன். ஏன்னா இதெல்லாம் நிறைய முதலீடுங்க. இந்த மூணு லாட்டுக்கே வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு ஒன்றரை லட்ச ரூபா, ஒன்று அறுபது பக்கம் வந்துடும், ஒன்று இருபது பக்கம் வந்துருங்க. இந்த மூணு மூட்டையும் நமக்கு வந்து விழுந்துருச்சுங்க. இந்த மூணு லாட்டு விழுந்துருச்சுங்க நமக்கு. நீங்கள் பார்க்கறது செங்கூர் எள்ளுங்க. இது வந்து செங்கூர் எள்ளு. இது வந்து கருப்பு ரகங்க. நிறைய ஏலங்க, கிட்டத்தட்ட நானூற்றி பத்து லாட்டு வந்துருக்குது. நீங்கள் தொழிலாக பண்ணணும்னு நினச்சிங்கன்னா, அதாவது இது இது வந்து பெரிய முதலீடுங்க. ஆனால் என்னென்னா சின்ன முதலீடுக்கான தொழில் இல்லை, பெரிய முதலீடு வச்சுருக்கவங்க இந்த தொழில் பண்ணால் நல்லா லாபம் ஈட்டலாங்க. சின்ன முதலீடு வச்சுருக்கவங்க யாராச்சும் இங்கே ஏலம் எடுக்கிறவங்க இருந்தாங்கன்னா அவங்ககிட்ட வாங்கிட்டு போய் ஒரு ரெண்டு டன் மூணு டன், ஏன்னா எள்ளு வந்து தரமான எள்ளு வந்து இங்கே யாரும் அதிகமாக விற்பனை பண்ணுறதில்ல. அதனால தான் நம்ம முடிஞ்ச அளவுக்கு நேரடியாக வந்து பார்த்து வாங்கினா நேரடியாக வந்தோம். ஏன்னா பாலையெல்லாம் வந்துச்சுன்னா நம்ம கஸ்டமர் என்ன சொல்லுவாங்கன்னா காரில் வருது, கசப்படுது, ஏதோ ஒன்று சொல்கிறாங்க. நல்லா கொடுத்தாலே க குறை சொல்கிறாங்க. அதனால தான் நல்லா தரமான பொருளாக பார்த்து வாங்கணும்னு சொல்லி இந்த ஏலம் இதுக்கு வந்திருக்கோம். பாருங்கள், நிறைய இருக்குங்க. ஏழை குடோன், ஆறு குடோனுங்க, நானூற்றி பத்து லாட்டு. இப்போது நம்ம எடுத்தாச்சு. அலர்ட் பண்ணால் சொல்கிறேங்க. நன்றி.